அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மிதுன ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். எதிலும் புத்திசாலித்தனமாக செயல்படும் மிதுன ராசி அன்பர்களே, பிறக்கின்ற ஆங்கில வருட புத்தாண்டில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளின் அமைப்புக்கு ஏற்ற வாழ்க்கையில் இனி வரப்போகின்ற நாட்களில் ஏற்படும் சுப மற்றும் அசுப பலன்கள் என்னென்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பழகும் தன்மைகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். சிக்கலான பிரச்சனைகள் குறையும். ஆடம்பரமான செலவுகளை நீங்கள் குறைத்து கொள்வீர்கள். தனம் சார்ந்த விஷயங்களில் விவேகத்துடன் செயல்படுங்கள். நீண்ட ஆசைகளில் இருந்து வந்த தடைகள் விலகிவிடும். வியாபாரம் நிமித்தமான முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும். தன வரவுகள் சாதகமாக அமையும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த வியாபாரத்தில் ஆதாயம் அடைவீர்கள். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை மேம்படும். தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். ஆராய்ச்சி திட்டங்களில் புதிய அனுபவம் ஏற்படும். நிலையான வருமானத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். மனதிற்கு நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். எரிவாயு சார்ந்த தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான கடன் உதவிகள் சாதகமாக அமையும். விவசாய பணிகளில் ஆலோசனை பெற்று புதிய பயிர்களையும் பயிரிடுங்கள். உத்தியோக பணிகளில் சில மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். காப்பீடு துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய அறிமுகம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை 2024ஆம் ஆண்டு கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். சூரிய ஒளியில் சிறு நேரமாவது நடைபயிற்சி மேற்கொள்ளுங்கள். செய்யும் செயல்களில் பதட்டமின்றி செயல்படவும். இயற்கையான அழகு சாதன பொருட்களை பயன்படுவது ரொம்பவே நல்லது. பழுப்பு அரிசி, சாக்லேட், காலிஃப்ளவர் மற்றும் பாதாம் போன்றவற்றை உணவில் சேர்த்து கொள்ளலாம். காலம் தவறி உணவு உண்பதை நீங்கள் குறைத்து கொள்வது நல்லது. பெண்கள் கனிவான பேச்சுகளின் மூலம் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். நேரம் தவறிய பயணத்தை குறைத்து கொள்ளுங்கள். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை பிறக்கும். சிறு சிறு விஷயங்களை பெரிதுபடுத்தாமல் இருக்கவும். சக ஊழியர்களிடத்தில் இடைவெளியை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லது. வாகன பயணத்தில் சரியான கோப்புகளை கையாளவும். பிடித்த உடைகள் மற்றும் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மாணவர்களுக்கு இந்த ஆண்டு கல்வி பணியில் ஒரு விதமான ஆர்வமின்மை ஏற்படும். விளையாட்டுகளில் சகிப்புத்தன்மையுடன் செயல்படவும். வஞ்சனையான முயற்சிகளை தவிர்த்து கொள்ளுங்கள். தந்தையிடம் மனம் விட்டு பேசுவது புரிதலை ஏற்படுத்தும். முயற்சிகளை அதிகப்படுத்துவதன் மூலம் உயர்கல்வியில் எண்ணியவை அனைத்தும் ஈடேறும். பாடங்களை ஒன்றுக்கு இரண்டு முறை படிப்பது ரொம்பவே நல்லது. வேலை நிமித்தமான சிந்தனைகள் மனதில் மேம்படும்.
இந்த ஆண்டு உத்தியோகஸ்தர்களுக்கு கணிப்பொறி சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து மேற்கொள்வீர்கள். உயர் அதிகாரிகளை குறித்து கருத்துக்களை வெளியிடுவதில் சிந்தித்து செயல்படுங்கள். பணிபுரியும் இடத்தில் முயற்சிக்கு ஏற்ப புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கல்வி தொடர்பான பணிகளில் இருப்பவர்கள் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது ரொம்பவே நல்லது. நண்பர்களின் ஆலோசனைகளின் உண்மை நிலையை உங்களால் அறிந்து முடிவெடுக்க முடியும். நீண்ட நாள் சேமிப்புகளிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் சார்ந்த முயற்சிகளில் உழைப்பு உங்களுக்கு மேம்படும். நடைமுறைக்கு ஏற்ப தொழிலில் மாற்றம் செய்வது சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். தன வரவுகள் சாதகமாக இருக்கும். பேராசையின்றி கிடைப்பதை வைத்து மன திருப்தி அடையவும். திட்டமிட்ட இலக்குகள் அடைவதில் உழைப்பும் தாமதமும் உண்டாகும். நாகரிகமான பேச்சுகள் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையை மேம்படுத்தும். மளிகை கடை வியாபாரத்தில் லாபம் மேம்படும். பிரச்சாரம் செய்தல் போன்றவற்றால் அனுகூலம் அனுபவமும் உங்களுக்கு கிடைக்கும். கூட்டு வியாபாரத்தில் புரிதலும் ஒத்துழைப்பும் மேம்படும். இன்சூரன்ஸ் துறைகளால் ஆதாயம் ஏற்படும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பயணங்களின் மூலம் புதுவிதமான அனுபவம் உண்டாகும். உங்கள் மீது இருந்த சிறு சிறு கிசுகிசுக்கள் மறையும். எளிமையான பழக்க வழக்கம் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். வரைகலை துறையில் மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். எழுத்து துறைகளில் உண்மை கருத்துக்களை சூழ்நிலைக்கு ஏற்ப வெளிப்படுவது ரொம்பவே நல்லது. ஆடை வடிவமைப்பு துறைகளில் இருப்பவர்களுக்கு போட்டிகள் அதிகரிக்கும். பொதுவாக மிகவும் சாதுவான தோற்றத்தை கொண்டவர்களான நீங்கள் பார்வைக்குத்தான் அப்படியே தவிர மற்றபடி அறிவு கூர்மையும் அன்புள்ளமும் செயலாற்ற மிக்கவர்கள் தான் நீங்க. தேவையான நேரத்தில் அவற்றையெல்லாம் முழுமையா வெளிப்படுத்தி பிறரை நீங்க வியப்படைய செய்வீங்க. தேவையற்ற மனக்குழப்பங்களுக்கு ஆளாகி தவிப்பதை தவித்தா உங்க நிர்வாக திறமையை பளிச்சிட வாய்ப்புண்டுங்க. மற்றவர்களிடம் கை நீட்டி நின்று சேவகம் புரியும் அவசியம் இல்லாம பலரையும் அதிகாரம் செலுத்தி வேலை வாங்கும் அமைப்புடையவர்கள் நீங்க. சுயமாக தொழிலோ வியாபாரமோ செய்வதிலும் மற்றவர்கள் பலரை அனுசரித்து போவதிலும் விருப்பம் மிக கொண்டவங்க நீங்க. இந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு உழைப்பு கூடினாலும் அவற்றுக்கு இரட்டிப்பான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வண்டி வாகனங்கள் நீங்க வாங்குவீங்க. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கூட்டாளிகளும் நண்பர்களும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள். உங்களை சுற்றி சார்ந்திருப்பவர்களையும் உயர்த்தி விடுவீர்கள். அதே நேரம் எவருக்கும் அவர்கள் கேட்காமல் அறிவுரைகள் கூற வேண்டாம். வாழ்க்கையில் சலிப்பு தட்டிவிட்டது என்றிருந்தவர்களுக்கும் அது மாறி நம்பிக்கை உங்களுக்கு துளிர்விடும். வெளிநாடுகளுக்கு உத்தியோகம், கல்வி ஆகியவற்றிற்கான பயணம் செய்ய நேரிடும். அதோடு சமூகத்தின் மேல்தட்டு மக்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கும். கடினமான வேலைகளையும் சரியாக முடித்து உங்களின் திறமைகளை வெளிப்படுத்துவீங்க.
அரசாங்க அதிகாரிகளின் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும் காலகட்டமாக இந்த 2024 அமைய போதுங்க. இந்த ஆண்டு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மிருக சீரிசம் 3, 4 பாதங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த பிரச்சனையும் எளிதில் முடியாம தாமதமாகும் அப்படின்றதுக்காக நீங்க அவசரப்படாதீங்க. இறை வழிபாடு, தியானம் போன்றவற்றை நீங்க ரொம்ப மனதை செலுத்துங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சிலர் விருதுகள், பாராட்டுகள் போன்றவற்றை பெற வாய்ப்புகள் உண்டு. பக்குவமாக சமாளிப்பது ரொம்பவே அவசியங்க. உடல் நலத்தில் அக்கறை செலுத்துங்கள். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான வழக்குகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான தீர்வை பெறுவது சாத்தியமாக அமையும். திருவாதிரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களில் தொழில், வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டுள்ளவர்கள் குறைந்தபட்சம் ஆதாயத்தை பெறக்கூடும். நஷ்டம் பற்றி கவலைப்படாதீங்க, அதற்கு வாய்ப்பு இல்லை. உறவினரின் ஒத்துழைப்பு எல்லாம் பெருமளவில் எதிர்பார்ப்பதற்கில்லை. பணம் கொடுக்கல் வாங்கலில் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே அவசியம். பிறமொழி பேசும் ஒருவரால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். தொழில் முயற்சிகளில் கவனமாக இருக்கணும். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். இந்த நட்சத்திரத்துல உத்தியோகஸ்தர்களில் சிலர் பதவி உயர்வு கிடைக்க பெறுவீங்க. வேலை தேடிக்கொண்டிருந்தவங்க சிலருக்கு இப்பொழுது நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க பெறும். பெரும்பாலானவர்களுக்கு இனம் புரியாத தேவையற்ற மனக்கலக்கம் ஏற்பட்டு நிவர்த்தியாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போகலாம். கடன் கிடைக்குமாயின் வாங்காமலேயே சமாளிப்பது பிற்காலத்திற்கு உங்களுக்கு உதவியா அமையும். ஜாமீன் கையெழுத்து போட்டு கடன் வாங்கி தர நீங்க முயற்சிக்காதீங்க. இந்த ஆண்டு நீங்க எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சா உங்க வாழ்க்கை சிறக்கும் அப்படின்றத பார்க்கலாம். புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசியை பறித்து 6 முறை வலம் வாங்க. அதாவது துளசி மாடம் இருந்துச்சுன்னா அதை 6 முறை சுற்றி வலம் வாங்க. அப்படி இல்லைன்னா துளசி மாலையை நீங்கள் கடவுளுக்கு சாத்தலாம். இப்படி நீங்கள் பண்ணுறதால உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தாய் தந்தையரின் உடல் நலம் சிறக்கும். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை நீங்கள் தினமும் 11 முறை சொல்லணும். விளக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை தோறும் ஒரு தாம்பலத்தில் பச்சரிசி பரப்பி பெரிய தேங்காய் உடைத்து தேங்காயில் நெய் விளக்கு ஏற்றுங்க. இந்த ஆண்டு உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்ட ஹோரைகள் சந்திரன், புதன், சுக்கிரன். அதிர்ஷ்ட திசைகள் மேற்கு, கிழக்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறையில் திங்கள், புதன், வெள்ளி, தேய்பிறையில் புதன், வெள்ளி. இப்படி செய்வதால் உங்கள் வீட்டில் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள்.